ஒரு லட்சத்து முப்பதாயிரம் இளைஞர் அணி நிர்வாகிகள் கலந்து கொள்ளும் வடக்கு மண்டலத்திற்கான பிரம்மாண்ட நிர்வாகிகள் சந்திப்பு. கழக இளைஞர் அணி செயலாளர் மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையேற்க கழக தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சிறப்புரையாற்றுகிறார். வரும் ஞாயிறு பதினான்காம் தேதி திருவண்ணாமலை கலைஞர் திடலில் இந்திய ஒன்றியத்தின் அரசியலமைப்பை கூட்டாட்சியை பாதுகாத்திட ஆதிக்கவாதிகளையும் அடிமைகளையும் வீழ்த்தி இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் மீண்டும் திராவிட மாடல் அரசை ஆட்சி பொறுப்பில் அமர்த்த திருவண்ணாமலையில் ஒன்று கூடுவோம், வென்று காட்டுவோம், வரலாறு படைப்போம்.